வாழ்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம், வளர்க கேப்டன் புகழ். மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த பத்மபூஷன் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் கோயம்பேட்டில் அமைந்துள்ள கேப்டன் ஆலயத்தில் மலேசியாவிலிருந்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களில் தெய்வங்களுடன் ஆசி பெற்று கடைசியாக கோயம்பேட்டில் அமைந்துள்ள மனித கடவுள் தெய்வ திரு கேப்டன் ஆலயத்தில் தெய்வீக ஆசி பெற்று மலேசியா இளைஞர்கள் சுற்றுப்பயணத்தை முடித்து கேப்டன் ஆலயத்தில் அன்னதானம் சாப்பிட்டவுடன் மகிழ்ச்சியோடு மலேசியாவுக்கு சென்ற மலேசியா இளைஞர்கள் M Poovendran, P Gunaseelan, M Deepanraj, G Sivagnanam, R Rudranraj, Dinesh, G Yogendran, N Ravikumar, L Viswin, V Jayakanthan அவர்கள் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களின் ஆசை பெற்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் போது, கேப்டன் இருக்கும்போது மக்களுக்கு உணவளித்தார். கேப்டன் மறைந்த போதும் ஆலயத்தில் அனைத்து மக்களுக்கும் உணவளித்து வருகிறார்கள். இதேபோல உலகம் உள்ளவரை கேப்டன் ஆலயத்தில் தொடர்ந்து மக்களுக்கு கழக பொதுச் செயலாளர் அன்னியார் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய் பிரபாகரன் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். இனிவரும் காலங்களில் எங்கள் மனித கடவுள் கேப்டன் அவர்களைப் போல நாங்களும் எங்கள் ஊரில் மலேசியாவில் உள்ள எங்கள் பகுதியில் உணவளிக்க உள்ளோம் இளைஞர்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக சி ரமேஷ்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன் மறைந்தாரையா? இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா?
ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க நீங்க, எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில, பாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா.
வணக்கம். ஆஹ் என் பேர் புவின்றன். நாங்க மலேசியால இருந்து வந்திருக்கோம். ஆஹ் திருச்சியில ஆரம்பிச்ச எங்க பயணம். எல்லா கோயிலுக்கும் போயிருந்தோம். தலைவரோட கோயிலுக்கும் வந்து பார்க்கணும், கேப்டன் கோயிலுக்கும் வந்து பார்க்கணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு, ரொம்ப நாள் கனவு. ஆஹ் அதனால நாங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். அவர் மேல நாங்க நிறைய அன்பு வச்சிருக்கோம். அவர் செஞ்ச நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நாங்களை இந்த இடத்துக்கு வர வச்சிருக்கு. அதனாலதான் நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு அவரை பிடிச்ச காரணம் அவருக்கு மக்களுக்கு செஞ்ச அவர் நல்ல விஷயங்கள், ஆஹ் உதவி. ஆஹ் மொத முக்கியமான விஷயம், பசின்னு வந்தவங்களுக்கு அவர் வந்து உணவு கொடுக்காம இருந்தது இல்லை முந்தில இருந்து. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நாங்க மலேசியால அவரை கடல் கடந்து இருந்தாலும் எங்களை அவர் மேல ஒரு ஈர்ப்பு, மரியாதை எங்களுக்கு கொண்டு வர வச்சிருக்காரு. அவர் மாதிரி திருப்பி வேற யாரும் வரப்போறது இல்லை, வரவும் போறது இல்லை அவர் மாதிரி. அதுக்குதான் வந்திருக்கோம். ஒரு அவர் இருக்கிறப்பையும் இந்த விஷயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அன்னாடிக்கும் அன்னதானம் பண்றது. இன்னைக்கு அவர் இல்லாமையும் இது நடக்குது. இது இது ஒரு பெரிய விஷயம். அது அவர் கொண்டு போன பாதையில இன்ன வரைக்கும் இத்தனை பேரு ஆஹ் தொடர்ந்து பெய்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க வீட்டுல உள்ளவங்க ஆஹ் கேப்டனோட அண்ணியார், அவங்க பிள்ளைங்க அதை தொடர்ந்து செய்யறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து அப்பாவோட இதை எடுக்கிறது இல்லை. இன்னைக்கு அவ்வளவு பெரிய விஷயத்துலயும் அவங்க கொண்டு வராங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்து. இன்னும் நிறைய பேர் அந்த மாதிரி வரணும் கேப்டன் மாதிரி. நன்றி.
மலேசியா வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் கேப்டன் சார்பாக எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமைச் செயலகமாக இருந்து ஆட்சிப்பீடத்தில் அமர்ந்து தலைவர்களுடைய சமாதியாக இன்றைக்கு மாறி தலைவருடைய திருத்தலமாகவும் இன்றைக்கு கோயிலாகவும் மாறியிருக்கிறது. இந்த கோயிலை காண்பதற்காக திருச்சியில் இருக்கின்ற தெய்வ கோயில்களை எல்லாம் தரிசித்துவிட்டு கடைசியாக தலைவரை பார்க்க வேண்டும், கடைசி தரிசனமாக தலைவரை முடிக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு மலேசியாவிலிருந்து இங்கு புறப்பட்டு வந்து தலைவரை தரிசனம் செய்துவிட்டு தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தலைவருடைய தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தமிழக மக்களாக இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் மலேசிய வாழ் மக்கள் எங்கள் தலைவரை வந்து பார்த்தமைக்கு அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இது போன்று தலைவர் இருக்கும் பொழுது உணவளித்தார்கள். தலைவர் இறந்த பிறகும் அந்நியார் அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். தலைவர் இருக்கின்ற வரையிலும் சரி, இந்த உலகம் உள்ள வரையிலும் இந்த அறக்கட்டளையின் மூலமாக அன்னதானம் நடக்கும் என்று அந்நியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒரு காரணத்தை குறிப்பிட்டு சொன்னார்கள். தந்தைக்கு பிறகு பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அதை ஏற்று நடந்து கொண்டிருக்க அவர்கள் பாராட்டு தெரிவித்தார்கள். உலக மக்களுடைய அனைவருடைய தமிழர்களையும் பாராட்டையும் தம்பி அவர்களும் சண்முக பாண்டியனும் விஜயபிரபாகரனும் பெற வேண்டும். இந்த வழியில் அந்நியார் அவர்களும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் இதை அறவழிகளை பயன்படுத்த வேண்டும். இந்த உலகம் உள்ள வரையில் அன்னதானம் வழங்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி உங்களையும் வேண்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதா வாழுறாரையா ஏழு நெஞ்சுக்குள்ளதா.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.